ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட இந்த மூன்றும் உன் வாழ்க்கையை மாற்றும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வேண்டுமா? உயர்வு வேண்டுமா? இந்த மூன்றையும் செய்யுங்கள். என்ன மூன்று நான் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன் என்றால், யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, என் பிரியமான சகோதரரே, கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, எந்த மூன்றுன்னு இப்போ ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே இதை நீங்கள் செய்வீங்க என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் இப்பொழுதே மாற்றம் வரும் என்பதை தான் ஆண்டவர் தீர்க்கமாக இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். கேட்கிறதற்கு தீவிரமாக இருக்கணும். எதை கேட்கிறதற்கு? இந்த வசனத்தை கேட்கிறதற்கு தீவிரமாக இருக்கணும். இன்னைக்கு கெட்ட காரியத்தை கேட்க தீவிரமாக இருக்கிறோம். மற்றவர்களுக்குரிய செய்திகளை கேட்க தீவிரமாக இருக்கிறோம். என்னென்னலாமோ சினிமா பாடல்கள், சினிமாவின் காரியங்கள், உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் அசுத்தங்கள், உலகத்தின் சிற்றின்பங்கள், எதையெல்லாமோ கேட்கிறதற்கு நம்முடைய காதை தீவிரப்படுத்துகிறோம். ஆனால் அதெல்லாம் கேட்க தீவிரப்படுத்தக்கூடாது. இந்த வேதாகமத்தை, ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவர் நமக்காக எழுதி தந்திருக்கிற இந்த மகத்துவத்தை கேட்கறதுக்கு தீவிரமாக இருந்தால் இதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பேசுகிறதற்கு பொறுமையாக இருக்கணும். இன்னைக்கு அநேகர் உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம எப்போதுமே பேசுகிறதற்கு பொறுமையாக இருக்க மாட்டோம். மற்றவங்களை பேச சொன்னாலே அவங்கள பேச விடாம அவங்கள வாயடைக்கத்தக்கதாக நம்மளே பேசிக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு உங்க ஆசீர்வாதத்துக்கு தடையே என்ன தெரியுமா? உங்க வாய் தான். ஏன்னா உயர்வும் தாழ்வும் நமக்கு நாவுல தான் இருக்குது. நம்ம தேவையில்லாததை போய் பேசுகிறத நிமித்தமா எத்தனை ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து ரெண்டாவது காரியமாய் பேசுகிறது, நீங்கள் பேசுகிறதுல கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்கள் பேசுகிறது சரியாக தான் பேசுகிறீங்களா? இந்த பேசுகிறது நிமித்தமாக என்ன ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகும்? இதை பேசுனா நமக்கு என்னென்ன காரியங்களெல்லாம் தடையாக வரும் என்று சொல்லி நீங்கள் பேசுகிறதுல கொஞ்சம் பொறுமை வேணும். ஏன்னா மனுஷன் பேசுகிற ஒவ்வொரு வீண் வார்த்தைகளுக்கும் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நாம் கணக்கு ஒப்புவிக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். நீங்கள் பேசுகிற வார்த்தையெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம மறந்துட்டா எல்லாம் மறந்து, இல்லை இல்லை இல்லை, நம்ம பேசுகிற வார்த்தையெல்லாம் பரலோகம் கவனித்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்யணும்? நம்ம எச்சரிப்பு உள்ளவர்களாக இருக்கணும். அது மாத்திரமல்ல, கோபிக்கிறதற்கு தா நமக்கு தாமதமாய் காணப்பட வேண்டும். நமக்கு எதுக்கெடுத்தாலும் கோபம் வருது. சிலருக்கு மூக்குக்கு மேலே கோபம் வருது. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கோபம்தான் எத்தனை ஆசீர்வாதத்தை தடை பண்ணியிருக்கு தெரியுமா? கோபப்பட்டு எத்தனையோ உறவுகளை நம்ம இழந்திருக்கிறோம். கோபப்பட்டு ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிறோம். கோபத்தின் நிமல மூலமாக காயினின் வாழ்க்கையில் பார்க்கிறோம், சாபத்தை வருவித்து கொண்டான். இன்றைக்கும் இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மூன்று காரியத்தை மாத்திரம் செய்வதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? உங்களை அர்ப்பணிப்பீர்களா? நீங்கள் மூன்று காரியத்தை திரும்பவும் உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் கேட்கறதுக்கு தீவிரமாக இருக்கணும், பேசுகிறதற்கு பொறுமையாக இருக்கணும், கோபிக்கிறதுக்கு தாமதமாக இருக்கணும். இந்த மூன்றையும் செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காண்பீர்கள், ஆசீர்வாதத்தை காண்பீர்கள், உயர்வை காண்பீர்கள். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே இந்த மூன்றையும் உம்முடைய பிள்ளைகள் செய்ய கடைபிடிக்க கிருபதாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.